ஏன் எந்திரிச்சு ஓடுறாங்க இவங்க? ஏதோ இறங்கிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காங்கடா. எல்லாரையும் உட்கார சொல்றாங்க. மக்களே, மறுபடியும் ப்ராப்ளம். மாதிரி கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு.
Very simple question. Because all you're doing is just staring at me or either asking me. What are you asking me? And you know I'm standing like this. And how can she do this to me? And people are just waiting here, wasting our time. We have got work tomorrow. எதுவுமே புரியாம நம்ம பாட்டுக்கு ஒரு flight ஏறி வந்துட்டோம்னா எத்தனை பேர் இப்படி ஸ்டக் ஆகி நிப்போம்ல.
Super star of India. Yeah, yeah. She acted with she acted with
அதனால நான் வந்து சிஎம் ஆக போறேன்.
Roja YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த vlog வந்து Life-ல வந்து இனிமே எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் எடுக்கிறேன். பட் இன்னைக்கு நான் ஓகே. பட் நான் இந்த vlog எடுக்கும் போது கூட நம்ம வந்து பக்குன்னு இருந்தது. இது வந்து இது கரெக்டாக இருக்குமா, இது நம்ம வந்து இது மெமரிஸாக கூட இருக்கக்கூடாதுடா அப்படின்னு தான் நினச்சிட்டு அந்த vlog எடுத்தேன். அண்ட் இது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக தான் எடுத்திருக்கேன். அண்டு நாங்கள் வந்த flight வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் <laughs> அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அது சின்ன ப்ராப்ளமாக பெரிய ப்ராப்ளமானு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட எனக்கு எப்படி சொல்றது ஒரு தெளிவு இல்லை. ஸோ அதனால வந்து அந்த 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 ஃபுல்லாகவே நான் வந்து vlog-ஆ எடுத்திருக்கேன். அண்ட் நான் ஏன் இதை மெயினாக எடுத்தேன் அப்படின்னா ஒரு விஷயத்த மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன விஷயம் நடந்தாலும் அது எந்த இடத்துலையுமே பேனிக் ஆகாம நின்று பேச வேண்டிய திறமையும் துணிவும் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல நான் பண்ணுவேன். பட் இந்த இடத்துல நான்லாம் கொஞ்சம் அமைதியா இருந்தேன், நானும் பாலாலாம். ஸோ பிரியங்கா தான் வந்து ம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ அதனால ஸோ எது நடந்தாலும் பேனிக் ஆகாம ஒரு மாதிரி ஜாலியாக அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து இந்த vlog மூலமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் என்ன நடந்தது, இதுலேருந்து நாங்கள் எப்படி இன்னும் மீண்டு வரல, பட் நாங்கள் எப்படி வெளியில வந்தோம் அப்படிங்கிறத இந்த vlog-ஐ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ லான்ச் வந்திருக்கோம். லான்ச் வந்து என்கிட்ட கிடையாது, கார்டு கிடையாது. எனக்கு லான்ச்னால என்னன்னு தெரியாது. இவங்களோட வந்து தான் லான்ச்னால என்னன்னு தெரியும். பிரியங்காவோட கார்டை வச்சு நாங்கள் காஃபி குடிக்க வந்திருக்கோம்.
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே launch audio launch, trailer launch, அப்புறம் டீசர் லான்ச். இன்னைக்கு தான் முதல் முதல்ல நாங்கள் அக்காவோட லான்ச்சுக்கு வரோம்.
பட் பிளாக் எல்லாம் நிறைய டைம் வந்திருக்கான். அவன்கிட்ட லான்ச் கார்டு இருக்கு, எங்ககிட்ட இல்லை.
லான்ச்னா அந்த கடல்ல மீன் பிடிக்க போடுவாங்க அதானக்கா?
ப்ளீஸ் உள்ள போ, உன்னை கூப்பிட உடனே நடிப்பான். பிளாக் வந்து போகாத கண்ட்ரியே கிடையாது. ஸோ வாங்க மக்களை, போய் ஒரு காஃபியை குடிச்சிட்டு கிளம்புவோம். இன்னைக்கு போர்டிங் பாஸ் இந்தாங்க பிரதர். போர்டிங் பாஸ் தானே? போர்டிங் பாஸ் தானே? ஓ பாஸ். ஸோ வந்து என்னன்னா இன்னைக்கு புத்தர் கோயிலுக்கும் போல நாங்கள் நாலு பேரும் உட்காந்து புரணி பேசினதுல எல்லா டைமும் முடிஞ்சு போச்சு. ஸோ வந்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்துக்கலாம். நான் பார்த்துட்டேன், அவள் தான் பார்க்கல, நான் பார்த்துட்டேன் கோவில்லாம். ஸோ அதனால நாங்கள் வந்து இப்போ காப்பி குடிச்சிட்டு போயிட்டு பேங்காங் போயிட்டு அப்படியே ஊருக்கு போயிடுவோம். அவசரமாக இருந்தாலும் சாப்பிட்றதுல கரெக்டாக இருப்போம். Thanks Priyanka, இதெல்லாம் உன்னால தான். ரொம்ப நன்றிடி, thank you. நல்லா இருக்கணும். நான் லான்ச்சில் இதெல்லாம் பார்த்ததே இல்லை
மாஸ். ஏன்னா நான் வந்து ஒரு மாஸ்.
அப்படின்னு.
இதுக்கு என்ன ஃபுல் ஃபார்ம்னே தெரியல. இது ஒட்ட சொன்னானுங்க, நான் ஒட்டிட்டேன்.
நீ மாஸ் இல்லை பாஸ்.
மாஸ்
தேங்க்ஸ்டா கா பிளாக், உனக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகும்டா. ஏய் பாலா, கருப்பு கவுன் எடுத்துடாத,
கருப்பு எடுக்கவே இல்லை. இதோ பாரு, ஃபுல்லாக உனக்கு பாரு, நேற்று நாள் பேக்கரி
காட்டு. எனக்கு இல்லை. ஏய் இது என்ன நினச்சிக்க, பேக்ல எடுத்து வச்சுக்குவோம்.
எடுத்து வச்சு எடுத்து வச்சு.
அக்கா flight ல அப்படிதான் ஏற்றுவாங்க.
அப்படி ஏத்துனா மல்லாக்கி தவளை மாதிரி கடந்துருவேன்.
நீ கடை தவளை மாதிரியே கடை. இந்த திரும்பிட்டல்ல.
இந்த பக்கம் போனா அது பிசினஸ்,
இந்த பக்கம் போனா
இந்த பக்கம் போனா எக்கனாமி, நம்ம கிளாஸ்.
நம்ம நம்மளாம் எப்படா பிசினஸ் கிளாஸ்ல போறது? எப்படா பிசினஸ் கிளாஸ்ல போறது?
இப்போ கூட ஒண்ணு இல்ல, தாண்டி தான் நம்ம உள்ள போய் உட்காருவோம் எக்கனாமில.
இல்லடா, நம்ம அதுல டிக்கெட் எடுத்து உட்காந்து போனோம்.
எங்க உட்கார்றது? ஃபர்ஸ்ட் இதுல உட்கார்ந்து போறது நமக்கு பெரிய விஷயம்.
ஆமாடா, கடைசி வரைக்கும் நம்ம அந்த பின்னாடி முப்பத்தி ஏழு பி முப்பத்தி ஏழு சி தான் போல. நான் தான் கக்கூஸ் கிட்ட போட்டிருக்காங்க இன்னைக்கு.
ஞாபகம் இருக்கா? நம்மளாம் எஸ்சிடிசில போனதுக்கு இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு.
பெரிய விஷயம் தான். வா போவோம். இதுல என் ட்ரெஸ்ஸை மிதிக்காத குரங்கு.
வாக்கா எஸ்சிடிசி எங்களுக்கு வந்து எமிரேட்ஸ் மாதிரி தான். நாங்க அதுல என்ஜாய் பண்ணி தான் போவோம் எஸ்சிடிசில.
எஸ், ஹலோ, நானும் வந்து என் ட்ரெஸ்ஸும் சீட்டு கலரும் ஒன்னா இருக்குடா.
அக்கா சீட்டு நினைச்சார மேல உட்காந்துட்டு போறாங்க.
அவ்வளோ அழகா இருக்கானா?
இல்ல இல்லக்கா, ஒரே மாதிரி இருக்கீங்களே சொன்னேன். ரொம்ப அழகா தாங்க இருக்கு. உங்களுக்கு என்னக்கா குறை?
ச்சே,
சரி, கியூட்னஸ் ஓவர்லோட் அக்கா.
ஏன்
உங்களுக்கு ஒரு நோய் வந்திருக்கு, கியூட்னஸ் போராட்டம்.
என்னது
ரொம்ப துணியெல்லாம் இப்படி முடியெல்லாம் இப்படி சீவுறீங்க, இதெல்லாம் பண்றீங்க.
இதுல வைக்க
ஏ வாயப்பாரு.
இதில் வச்சிருங்கக்கா.
அவ்வளோதான்.
ஆ அதில் வைங்கக்கா.
இதுல வச்சா நீ
இப்போ உன் முகத்தை காட்டு. உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்கக்கா. கேபியில் கேபியில் இருந்த நீ கேபியில் வந்து ரீச் ஆன karuppu roja.
karuppu roja
சூப்பர்க்கா. ஏக்கா எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இப்போ?
எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம்,
இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் கண்டிப்பா ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேர் வந்து குறைவாங்க.
ஏழு லட்சமா மாறுமா?
அதை மனசே எடுத்துக்கூடாது, ஓகேவா?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
அப்படி பண்ணாதீங்க மக்களே.
ஆனால் இந்த வீடியோக்கு அப்புறம் வந்தானுங்கன்னா வச்சுங்களேன், ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவனுங்க தான் லாயலான, அவங்களாம் நீ விட்டே கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பா அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்க ஃபேன்ஸா இருக்காங்கன்னா அவங்க தான் உண்மையான ஃபேன்ஸ்க்கா.
நான் ஒன் மில்லியன் வந்தோடனே என்னோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து நான் மீட் பண்ணலாம்
இண்டஸ்ட்ரி விட்டு போயிட்டீங்களா?
மீட் பண்ணலான் இருக்கேன்டா.
சூப்பர்க்கா.
ஆனா ஒன் மில்லியன் வர மாட்டேன்.
ஆனா அவங்க மீட் பண்ணுவாங்களா?
நான் கூப்பிடுவேன். இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாம கண்ணாடி போடுறான் பாரு.
கண்டிப்பா தலைமறைவா ஆகணும் நாங்க ஒன் மில்லியன் வந்ததுக்கு அப்புறம்
ஒன் மில்லியன் வந்தோடனே நான் எல்லாருக்குமே ட்ரீட் கொடுப்பேன்.
கண்டிப்பா அதுக்காச்சும் ஒன் மில்லியன் வரும்க்கா.
Yes, thank you thank you.
Thanks. இப்படிதான் எது
எதுக்கு காசு செலவு பண்ணுவேன்?
என்னடா
கரெக்டுக்கா? கண்டிப்பாக ஒரு நல்ல காசுக்காக
கரெக்ட்.
அவன் என்னமோ சொல்றான் மக்களே, எனக்கு புரிய மாட்டேங்குது. குழந்தைன்னு என்னை ஏமாத்துறானுங்க.
ம் யார் நீங்க?
என்னடா இது மூஞ்சில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க?
நாளைக்கு மாமாக்கு பர்த்டேடா.
அப்படியா?
ம்,
சூப்பர். அதான் யாரு கூட வெளில போறாரா?
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
போகலான்னு இருக்காரு.
என்ன அப்படி
அவங்க குழந்தை நியூடா தூங்க இருக்காரு.
சாரி மக்களே, ஏமாத்துறேன். சின்னதா ஃப்ளைட்ல ப்ராப்ளம் மக்களே. ஸோ அதனால திரும்ப யூட்டன் போடுறோம்.
ரூம் ஷேப் ரெடி பண்ணி. ஸோ என்ன ப்ராப்ளம்னா, நாங்கள் கிளம்புன flight அக்காவோட ராசி பார்த்து ஒன்றும் இல்லை. என்ன ஆச்சுன்னா, லேண்டிங் டேக் ஆஃப் ஆகிட்டு லேண்டிங் கியர் வந்து ஒர்க் ஆகலை. Which means வந்து அந்த டயர் வந்து திருப்பி உள்ளே போகல. ஸோ அதிலேயே ஃப்ளை பண்ண முடியாதுன்றதால திருப்பி வந்து இங்கேயே இறக்குறாங்க மியான்மர் ஏர்போர்ட்லேயே. ஸோ அந்த டயர் வந்து அப்படியே தான் இருக்குது.
ரொம்ப பயமா இருக்குது,
ஸோ லேண்டிங் முடிஞ்சிடும், பட் அதை வச்சு லாங் ரன்னுக்கு நம்ம ஃப்ளை பண்ண முடியாது.
போக முடியாது.
அதனால இங்கேயே லேண்ட் பண்ணுறாங்க.
பட் ஆனால் அங்கே ஒரு அக்கா எழுதிட்டு நினைக்கும் போது எங்களுக்கு பயமா இருக்கு.
பிரியங்கா அக்கா பக்கத்து சீட்டில் ஒருத்தவங்க யாரோ அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அக்கா ஆறுதல் சொல்ல வராங்க. பட் அக்காவுக்குமே பயம் இருக்கும். ஏன்னா போன வாட்டி யூஸ்வலாக அவங்க லண்டன் போகிற flight தான், அக்கா போகிற flight தான் வந்து இப்படியாச்சு.
ஆமா,
ஸோ இந்த தாய்லாந்து flight இப்படி ஆகிடக்கூடாதுன்றதுக்காக எல்லாரும் பயம். அது இல்லாமல் என்ன பிரச்சனைனா ரொம்ப லோ ஆல்டிடியூட்டில் வந்து ஃப்ளை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ திருப்புறது எல்லாமே ரொம்ப லோ ஆல்டிடியூட்லேயே ஃப்ளை பண்ணுறாங்க, ஜஸ்ட் because அந்த டயர் அப்படி இருக்கிறதால. ஸோ அதுதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அக்கா கொஞ்சம் பயந்து ப்ரேலாம் பண்ணிடுச்சு.
நான் ப்ரே பண்ணிட்டேன்.
என்ன விஷயம்னா இப்போ எங்களுக்கு வந்து புரியுது இங்கிலீஷில் அவங்க சொல்கிறாங்க. பட் பாவம் அந்த அங்கிளுக்கெல்லாம் அவருக்கு புரியல.
அவருக்கு புரியல.
அவர் இப்போ ஜாலியாக இருக்காரு. நம்ம
நான் கேக்குறேன் எனி ப்ராப்ளம், அப்படியே அவர் பார்க்கவே மாட்டேங்கிறாரு.
அவருக்கு எனி ப்ராப்ளம் அவர்கிட்ட கேட்டால் எனக்கு வந்து ப்ராப்ளம் இல்லைன்னா கண்டுக்காம இருப்பார். ஃப்ளைட்டுக்கு ப்ராப்ளம்னு அவருக்கு தெரியாம இருப்பார்.
டேய் என்னடா அது எந்திரிக்கிறாங்க கொஞ்சம் கூட எதுவுமே யோசிக்காம.
அக்கா அவங்களுக்கெல்லாம் புரியாதுக்கா, பாவங்க, இங்கிலீஷ் தெரியாதுக்கா.
மக்களே லேண்ட் பண்ணிட்டாங்க. லேண்ட் ஆயிருச்சு. லேண்ட் ஆகுற வரைக்கும் உயிரே இல்லை. ரொம்ப என்னால தாங்க முடியல. நான் அழுது பயம் வந்துருச்சு. குழந்தைங்க ஞாபகம் வந்துருச்சு. என் ஹர்ஷத்தை பார்க்க முடியாதோ, சபாவை பார்க்க முடியாதோ, என் உசுரை பார்க்க முடியாதோ அப்படின்லாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டேன் ஒரு பத்து நிமிஷத்துல. அல்லாட்ட கேட்டுட்டே இருந்தேன், எனக்கு என் குழந்தைங்களை மட்டும் பார்த்துடணும்னால
அதை விட பெரிய மேட்டர்னா நாளைக்கு மாமாவுக்கு பர்த்டே.
எனக்கு டெத் டே ஆயிருக்கும்.
பர்த்டேக்கு போய் அக்கா பரவசம் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டாங்க. ஜாலி தான்.
உண்மையிலேயே என் குழந்தைங்க அப்புறம் என் என் உயிர் ஒண்ணு இருக்கு அங்க. என் உயிர் நான் நான் இல்லைன்னா அவ்வளவுதான்.
பாத்தியா ஃபயர் இன்ஜின் நாலு ஃபயர் இன்ஜின் ரெடியாக நின்று இருந்தது.
எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருக்காங்க பாரு.
எமர்ஜென்சி லேண்ட் ஆகும்போது ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா லேண்டிங் கியர் இஷ்யூல
எஸ் அரோகரா. பிரியங்கா வந்து அங்கேருந்து வெற்றிவேல் முருகனுக்குன்னா நாங்கெல்லாம் சேர்ந்து அரோகரானோம்.
நாங்களாம் இல்லை, நீ மட்டும் தான் சொன்ன.
ஐயா அதே ஒரு மாதிரி எனக்கு உணர்ச்சி, நான் அழுது எனத்தா தெரியும், நான் பயந்துட்டேன் மக்களே. ஸோ இப்படிதானே ஒவ்வொரு ஃப்ளைட்லையுமே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா பயந்துருப்பாங்க. இறைவன் எல்லாரும் கூட இருக்கணும். ஏன் எந்திரிச்சு ஓடுறாங்க இவங்க? ஏதோ இறங்கிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காங்கடா. எல்லாரையும் உட்கார சொல்றாங்க.
Cabin crew ready at your station. Cabin crew mode selector. Disarm and cross check.
வந்து இப்போ நாங்கள் பேங்க் பேங்காக்ல போய் அங்கே போய் ஃப்ளைட்டை பிடிக்க முடியாது. ஏன்னா இது வந்து கீழே நிப்பாட்டிட்டாங்க. நாலு ஃபயர் இன்ஜின் வேற நிற்கிது மக்களே. ஏதாவது ஒன்று ஆயிருந்தா எங்களை காப்பாத்துறதுக்கு போல இருக்கு. நல்லா வச்சு காப்பாற்றணும் எல்லாரையும். ஸோ இப்போ என்னன்னா இந்த ஃப்ளைட்ல இப்போ நாங்கள் போக முடியாது. இப்போ எங்களை வெளியில அனுப்பிச்சு விட்ருவாங்க போல இருக்கு. இது ரெடி ஆனா தான் நாங்கள் போக முடியும்.
விதி முடியுங்கிற டைம்ல கூட நீ வீடியோ எடுத்த பாத்தியா? அங்க நிக்கிறேன்.
இல்லடா, ஒரு வேளை செத்து போயிட்டோம்னா என் என் வீட்டுல இருந்து என் போன் எடுத்து பார்க்கும்போது புள்ள கடைசி வரைக்கும் பேசியிருக்கு சிரிச்சிருக்குன்னு பார்க்கணும்ல.
உள்ள அப்பா அம்மாவுக்கு ரெக்கார்ட் பண்ணியிருந்தா பரவாயில்ல, வியூவர்ஸுக்கு
ம் karuppu roja YouTube channel cut பண்ணு.
இல்ல நான் என்ன பண்ண தெரியுமா, இவன் இவன் சொன்னான்ல பயப்படாத ஒண்ணும் ஆகாதுன்னு. அப்ப நான் என்ன பண்ணா செல்ஃபி வீடியோ, அம்மா பிள்ளைய பத்திரமா பாத்துக்கம்மா அப்படின்னு சொல்லணும்னு ஆசை வந்துச்சு. ஆனாலும் சரி வேணாம், போறது போறோம், யாரும் சொல்லாமலே போயிருவோம்னு நினைச்சேன்.
வியூவர்ஸ் மட்டும் சொல்லிடு. ஏன்னா இந்த சன் நியூஸு
ஏன்னா கருப்பு பெட்டி கிடைக்கும், அந்த karuppu roja வச்சிருக்க இந்த பெட்டி கிடைக்குமா?
என்ன மேட்ருனா, இந்த வீடியோவை வைரல் ஆக்கி
இந்தியா கிளிப்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சிருங்க, கர்நாடகா கொஞ்சம் அனுப்பிச்சிருங்க.
அனுப்பிச்சிருங்க, என்ஓசி அமௌண்ட் மாமாவுக்கு போய் சேரும்னு சொல்லிட்டு நீ ரெடி பண்ண.
எப்பா, ஆனா பிளாக்குக்கு இவ்வளவு தைரியம் வேணும். நான் வந்து அப்படியே ஒரு மாதிரி கையெல்லாம் அப்படி பண்றேன். பிளாக் கவலைப்படாதக்கா, கவலைப்பே பிளாக்கு thanks உண்மையிலே நீ
அக்கா, ரெட் நூல் யூடியூப் சேனல் போனோன்னா என்னோட இன்டர்வியூ ஒன்று flight எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆஹ் அந்த flight எக்ஸாம் பிளாக் மட்டும்தான். அங்க பிரியங்கா அங்க பிரியங்கா வந்து don't worry don't worry அப்படின்னா நானும் பாலாவும் சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சோம்.
ம் உண்மையிலே நல்லா பயந்துட்டேன்.
நான் துவா கேட்க ஆரம்பிச்சிட்டேன், அல்லா என்ன எப்படியா காப்பாத்து, எல்லாரையும் காப்பாத்து. இது என்ன காமெடினா, அவங்க இங்கிலீஷ்ல சொன்னாங்க. இங்க நிறைய பேருக்கு ஆங்கிலம் தெரியாது, எங்களுக்கும் ஆங்கிலம் தெரியாது. பட் ஆனா அவங்க எல்லாம் ஜாலியா இருந்தாங்க. எனக்கே பாலா இவன் இவன் தான் சொன்னான். நான் கூட என்ன பிராங்க் பண்றான்னு பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சு இப்ப அனாதையா நிக்கிறோம்.
வா,
நானும் பாலாவும் கும்பிடாத சாமி இல்லை.
பயந்துட்டோம் சீரியஸா.
நான் ரொம்ப பயந்துட்டேன் மக்களே. இப்பவும் எனக்கு இந்த இடம் பட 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 படன்னு அடிக்குது ஒரு மாதிரி.
சீரியஸா எனக்கே ஒரு மாதிரி இருக்குதுக்கா சீரியஸ்.
இறங்கும் போது உயிர் போயிடுச்சுங்க. ஃபயர் இன்ஜினை பார்த்தோன்னா இன்னும் கூடுதலா உயிர் போயிடுச்சு.
நான் ஃபயர் இன்ஜினை பார்க்கவே இல்லை.
நீதான் பார்த்த. ஆஹ் பண்ணிக்கோ.
அக்கா இப்போ வேணாம்.
இப்ப ஏன் பண்ற? என்ன என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். நாளைக்கு தானா
அவன் அக்கா வீடியோ எடுத்துன்னு சிரிச்சிருவாங்க.
மகளே?
உடனே கிடையாதுக்கா.
நாளைக்கு தானா? ஸோ மக்களே, flight இல்லையா? ஸோ இந்த flight வந்து ரெடி ஆகாதான். ஸோ அதனால நாளைக்கு தான் ரெடி ஆகுமா. அதனால எங்களை வந்து அவங்களே கேர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். கீழே இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களுமே வந்து இறங்கி பிளாக்கு என்ன மேம் பிளாக்கு என்ன சொல்றாங்க?
ஸோ இந்த flight வந்து டெக்னிக்கல் இஷ்யூ வந்து இன்னும் சால்வ் ஆகலை. ஸோ நாங்கள் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இந்த flight டிலே. நீங்கள் டெர்மினல் போனீங்கன்னா அவங்க அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து யூஸ்வலாக வந்து என்னென்னா, இப்போ தாய் ஏர்வேஸோட டெர்மினல் நம்ம போனோம்னா உள்ள ஸ்டாஃப் இருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் உக்காந்து அடுத்த flight உடனே இருக்குன்னா இங்கே உங்களை உட்கார வச்சு நீங்கள் வந்து லாஞ்ச் ஆக்சஸ் இல்லைனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கான கூப்பன் தருவாங்க. இல்லை அப்படி இன்னைக்கு போகவே முடியாது அப்படின்னா நாளைக்கு flight டிக்கெட்டை அவங்களுக்கு மாற்றிட்டு அந்த மாற்றின டிக்கெட்டில் வந்து என்ன சொல்கிறது, அந்த டிக்கெட் ஸ்டே இன்னைக்கு இங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணி தருவாங்க. ஹோட்டல் புக்கிங் பண்ணி தருவாங்க. அண்ட் நாளைக்கு டிக்கெட்டுக்கு மாற்றி தருவாங்க. இதுதான் யூஸ்வல் ப்ராசஸ். இங்கே எப்படின்றதே தெரில.
இந்த அனுபவம் உங்களுக்கு யாருக்கும் இருக்கா? இருக்கக்கூடாது. நான் ரொம்ப அழுதுட்டேன் பிரியங்கோ.
நல்லா இருக்கிறதுலே எது நம்ம கஷ்டம், பயத்தை வெளியே காட்டாம நடிக்கிறது.
நான் பயந்துட்டேன்
ரோ கீழே பறந்துட்டு இருந்தான், மே- ரொம்ப மேல போவே இல்ல.
மக்களே. வந்து தேர்ட்டி மினிட்ஸ்ல வந்து ரெடி ஆயிரும் அப்படின்னு கேப்டன் சொல்லியிருக்காராம். ஸோ நாங்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அடுத்த flight போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் flight இல்லை.
இன்னும் தேர்ட்டி மினிட்ஸ் அந்த ஆன்ட்டியை கூட்டிட்டு நாங்கள் flight ல போறோமே. ஐயோ பயந்துட்டோம் ஆக்சுவலாக ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துட்டோம் அக்கா.
ரொம்ப பயந்துட்டோம் ரெண்டு பேரும்.
தப்பிச்சிட்டோம்க்கா. நாளைக்கு ஏன்னா மாமா பர்த்டே, அதுக்கு அக்கா போய் ஆகணும், கண்டிப்பாக போகுது.
தப்பிச்சிட்டோம்டா.
ஓகேவா?
ம் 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 லவ் you D.
பாய்க்கா, லவ் யூக்கா.
எல்லாருமே பயந்து ஒரு மாதிரி அழுது ஆயிட்டோம். பட் ஆக்சுவலி நான் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ், ஐ மீன் நான் இந்த மாதிரி இருந்ததில்ல. என்ன பிரச்சனைனா, அந்த flight நம்ம ஒரு ஆக்சிடென்ட் லண்டன் flight ஆனதில் அதுக்கப்புறம் இதான் நான் ஏறுற ஃபர்ஸ்ட் flight. ஐ மீன் அதுக்கப்புறம் இப்போ நானும் பிளாக்கும் நான் பிளாக்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஒரு செகண்ட்ல எனக்குலாம் ஒரு மாதிரி படப்படனாச்சே, அவங்களுக்கு எப்படி ஆயிருக்கும் அப்படின்னா, அவங்க அது யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இல்லக்கா, பாவம் அவங்க யோசிச்சுட்டு கூட மாட்டாங்க அப்படின்னா. பட் இங்கே என்னன்னா எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வந்து எங்களை வந்து காம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பயப்படாதீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு சொல்ல சொல்ல தான் ஒரு பக்கமெல்லாம் டப்பு டப்பு டப்புன்னுச்சு. ஸோ நாங்கள் வந்து flight சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த flight னு பார்த்தோம். கேப்டன் வந்து எங்களுக்கு வந்து பால் ஊத்தாம எங்களை வந்து காப்பாத்திட்டாரு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்க, ரெடி ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் மக்களே. பாசிட்டிவ் மக்களே, நோ பாசிட்டிவ் என்ன இல்லை, இருங்கன்ட்டாங்க, இதுக்கு மேலே முடியாதுன்ட்டாங்க. ஸோ அதனால நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா, இங்கே இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிறது எதுவுமே பீஃப் இருக்குது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ரைஸுமே வந்து நம்ம ஊர் ரைஸ் மாதிரி இல்லைல்ல. ஆனால் சாப்பாடு தான் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பிஸ்கட்டும் ப்ரெட்டையும் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ இனிமேல் விடிய காலம் தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அம்மாவோட பர்த்டேயை ஃபோனில் கொண்டாடிக்க வேண்டியதான். திரும்ப போகிறோம்ப்பா மறுபடியும்.
மறுபடியும் இருக்கும் மாநாடு பண்ண மாதிரி லூப்ல போயிட்டே இருக்கும்.
ஏன் பக்கி வருது?
ஏ கார் வருது, வெயிட் பண்ணுவோமா? இல்லை வேணாம், வேணும். பிரியங்காவோட ஜாலியாக அப்படியே போக வேண்டியதான்.
ஆனால் இப்பயும் அதே flight ல தான் போகிறோம்ல.
திரும்ப அதே flight தான்.
சரி பண்ணியிருக்காங்க மெக்கானிக் வர வச்சு.
மாமா மாதிரி ஒரு மெக்கானிக் வந்திருக்காரு.
மாமா மாதிரி ஒரு மெக்கானிக் வந்திருக்காரு, வந்து ரெடி பண்ணி கொண்டு போறாங்க.
மாமா மாதிரி வந்தா கொஞ்சம் டவுட் தான், டாப் வேண்டிக்கோ.
ஆமா,
டேய் என் என் மாமா ஒர்க் பண்ணானா ஒரு சின்ன பிசுறு கூட நடக்காதுடா. ஐயோ திரும்ப அதே ஃப்ளைட்டா?
அதே அதே பக்கி லைட் அடிக்கிறாங்க.
நான் இங்கே ஒரு ஓரமாக தொழுதுட்டு வந்துடுறேன், ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க. அவங்க வந்து நம்மளை சிரிச்ச முகத்தோட welcome பண்ணுறாங்க. So come back.
Okay, இப்போ நாங்கள் அதே flight அதே சீட்டு, ஆனால் டைம் மட்டும் வேறு.
செகண்ட் டைம், அதாவது மாநாடு படத்தில் வர மாதிரி லூப் ஆகிட்டே இருக்கு, இப்படி ஆகிட்டே இருக்கு.
Okay,
ஒரு பண்ணலாமா?
இல்லை பண்ண மாட்டேன். பேங்காங் போய் பார்த்துக்குவோம்.
பேங்காங்.
ஆமா, நம்பிக்கை இல்லை.
பேங்காங்கா?
Bangkok
Cabin crew ready at your station.
அக்கா நான் சொல்லும்போது இப்படி போகணும். ரெடியா?
Cabin crew mode selector Arm
Three two one.
ஆப்பா
Okay, இப்போ மாநாடு படத்தில் வர மாதிரி திருப்பி அதே இடத்துக்கு வந்திருக்கோம்.
and caution.
ஸோ இப்போ என்னென்னா flight ஐ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ flight ஐ ரெடி பண்ணி இப்போ மெயின்டெனன்ஸ் முடிஞ்சு அதே flight இல் எங்களை கூப்பிட்டு போய் பேங்காக்கில் விட போகிறாங்க.
விட போகிறாங்க.
ஸோ அங்கேருந்து நாங்கள் அந்த flight ஐ விட்டு, ஏன்னா நாங்கள் போகிற ஃப்ளை வேண்டிய flight ஐ மிஸ் பண்ணிட்டோம். அது கிளம்பி இந்நேரம் சென்னையை போய் ரீச் ஆகிருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, வேறு flight எங்களுக்கு தராங்க. ஸோ அந்த flight ஐ என்ன டைம் flight ஐ நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறோன்றது தான் ஆப்ஷனு. இல்லை கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் வேறு flight கூட போகலாம்.
போலாம். பட் மாமாவோட பர்த்டே போயிடுமே.
கண்டிப்பாக போகலாம். மாமாவோட பர்த்டேக்காக தான் அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாங்க. முள்ளு மேலேயே மூணு வாக்கு போடுவாங்க நாளைக்கு மாமா பர்த்டே. ஏன்னா நாளைக்கு மாமா வந்துட்டு இருக்காரு. எக்கா வந்துட்டாரு இல்லையா?
வந்து என்ன
ท่านผู้โดยสาร คะอีกสัก ครู่เครื่องบิน สาธิตวิธี การใช้ อุปกรณ์ความ ปลอดภัย บนเครื่อง บิน Ladies and gentlemen, may we have your attention,
மாமா அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்ணிருக்காரு. அது அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல இருந்து வரத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஊதியம் இருக்கு மாமாக்கு நாளைக்கு.
ஆனால் இந்த டைம்குள்ளே, which means வந்து இந்த Flight வந்து ரெடி பண்ணுற டைம்குள்ளே நம்ம இந்த flight இந்த ரூட்டில் என்னென்ன flight போகுதுன்றதை நம்ம ஆராய்ஞ்சிட்டோம்.
please? The cabin crew will show you how to use safety devices. Seat belt. กรุณารัด เข็มขัดที่นั่งใน ระหว่างเครื่อง บินขึ้น และลง หากเมื่อ สัญญาณ
கண்டிப்பா பார்த்தாச்சு என்னென்ன flight இருக்குன்னு சொல்லிட்டு
அவ்வளோ பார்த்து ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷர் ஆயாச்சு.
ไฟแจ้งรัด เข็มขัด ปรากฏ ขึ้น Please fasten your seat belt during takeoff and landing or whenever the seat belt sign
அம்மா இந்த மென்டலே ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னா பாத்துங்க.
S, Okay, இப்போ சேஃப்டி மெஷர்ஸ் போயிட்டுருக்கு.
is on. เมื่อ ต้องการรัด เข็มขัด สอดหัว เข็มขัดเข้าด้วย กัน
இப்போ ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது.
போன வாட்டி பார்க்க விட்டோம், இப்போ பார்த்துக்கிறோம்.
To fasten your seat belt.
Okay, இப்போது வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
Cabin crew safety check and at your station.
Okay
okay, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நாங்கள் பேங்காக் போய் ரீச் ஆக போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது எமர்ஜென்சி லேண்டிங் ஆச்சுன்னா ரொம்ப பேனிக் ஆகாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய வேலைலாம் ஓகே, சேஃபாக இறங்கிட்டோன்னா நெக்ஸ்ட்டு ஃப்ளைட்டுக்கான இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். கேபின் க்ரூ அதுக்காக வேலைகளை அவங்க பண்ணுவாங்க. நமக்கு நெக்ஸ்ட் flight அரேஞ்ச் பண்ணுறது ஏர்லைன்ஸே பண்ணி கொடுப்பாங்க. நம்ம எதையும் நம்ம செட் பண்ண தேவையில்ல. அதை தாண்டி நம்ம அந்த அவங்க கொடுக்குற flight நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, which means வந்து அந்த டைம் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, ஏதாவது அர்ஜென்ட்டாக போனோன்னா நம்மளாக வந்து அவங்கக்கிட்ட ரீஃபண்ட் வாங்கிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் flight புக் பண்ணி போகலாம். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சி லேண்டிங் ஆகும்போது அவங்க ஹோட்டல்லேருந்து எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ யாரும் பயப்பட வேணாம். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் பயப்படாமல் என் கூட வராங்க. ஸோ நாங்கள் இப்போது பேங்காக்கில் லேண்ட் ஆகிட்டு என்ன பண்ண போகிறோன்றதை அக்கா அப்புறமா சொல்லும்.
சொல்லுவாங்க, நீங்கள் அதை எதுவுமே ஃபாலோ பண்ணாதீங்க.
ஸோ இப்போ இந்த வண்டி டேக் ஆஃப் ஆகும்போது அந்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். பார்த்தீங்களா, என் பேசும்போது என் மாதிரி தனுஷ் மாதிரி ஆகிடுதுக்கு. அக்கா தனுஷ் பற்றி பேசும்போது நீங்கள் சிரிக்கக்கூடாது.
இல்லடா, எனக்கு சாரை பிடிக்கும்ல, அதனால சிரிச்சேன்.
ஓகே, இந்த கண்டென்ட் டோட்டலாக எடிட் எடிட் பண்ணுங்கள். தனுஷ் பற்றி பேச்ச வரக்கூடாது.
அடி
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. இது எத்தனை தடவை சொல்றா பாரு.
எனக்கு தெரிஞ்சு இந்த சேகரோட மிஞ்சிட்டு
பிஸ்னஸ் கிளாஸ்ல ஜாலியா இருக்கா மக்களே. மக்களே மறுபடியும் ப்ராப்ளம், மறுபடியும் வண்டி கீழே இறங்குது. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு. பத்திரமா இறங்கிடுவோம்டா.
கண்டிப்பாக பத்து ரூபாய் இறங்கும் இறங்குறோம்.
ஸோ மக்களே பேங்காக் வந்துட்டோம். என்ன பிரச்சனைனா இதுக்கப்புறம் லக்கேஜ் எடுக்கணும். அதுக்கப்புறம் காலைல பத்து மணிக்கு தான் ஃப்ளைட்டா. ஸோ அந்த ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் போடணும். மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்குது போகிறாங்க. சுத்தமாக முடியல. ஒரு மாதிரி இது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் வந்த ஃப்ளைட்டில் சவுண்டு பயங்கரமாக இருந்தது. அவங்க ரிப்பேர் பார்த்துருக்காங்களே தவிர ப்ராப்பராக பார்க்கல. பயங்கர சவுண்டு. யாரையும் ரெஸ்ட் ரூம்க்குலாம் அனுப்பலை. அங்கே எடுத்ததை ஒன் டு ஒன் மாதிரி கொண்டாந்து இங்கே இறக்கி விட்டாங்க. ஸோ அதனால் எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம் பேங்காங். இதுக்கப்புறம் சென்னை போகிறது வந்து விடிஞ்சு தான் flight, பத்து மணிக்கு தான் flight.
இதுக்கப்புறம் பத்து மணிக்கு அப்புறம் கிளம்பி சென்னை போய் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கப்புறம் இருக்கவே கூடாது ஆண்டவா அப்படின்னு மட்டும்தான் இருக்குது. ஸோ பார்ப்போம். பட் அவரோட பர்த்டேக்காக தான் போனேன். பட்டு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சி கண்டிப்பாக அவங்களோட விஷஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Get my things sorted because I don't think any of you are helping me.
அப்படி பேசுடி, அப்படி பேசுடி, நம்மளை ஏமாத்த பாக்குறாங்க.
We need to go back to Chennai. two hundred people are waiting there to shoot and film with us. I am not waiting, making them wait.
அப்படி பேசுடி,
Please get your manager. I need to speak to them. It's a very simple process. Because all you're doing is just staring at me or either asking me to leave. I need to speak to your manager. Please call your manager.
என்னமா பேசுறா?
I see all of you running around, but I don't see anybody moving out from here for a solution, bro.
எவ்வளோ பேர் நிக்கிறோம் பாருங்க மக்களே.
Please. That is a Q R code, bro. You can just see the Q R code. Is that okay with you? No, no, is it okay with you if I make a video of you showing me the Q R code?
In Rangoon we wait for long time.
Excuse me, you send me a proof of you sending me a Q R code. I need a proof of you giving me the Q R code. Because I really can't trust the Q R code and go into the process and nothing's going to work. Come on, you have done it many times, you have done it many times. It doesn't work half the time. And we wait for ages to get it. I can't do that. I really can't afford to do that. How long are you asking me? And you know I'm standing like this. And how can she do this to me? Get, you get me the manager. Get me the manager. Is it very hard? What do you mean you don't have a manager? You're Thai Airways, bro. You don't have a manager. You're Thai Airways and you don't have a manager? Get me the manager. And people are just waiting here, wasting our time. We have got work tomorrow.
So ஒரு flight வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க தான் அந்த சேஃபாக பொறுப்பாக கொண்டு போய் எங்களை சேர்க்கணும். பட் நாளைக்கு நைட்டு இதே பத்து மணிக்கு தான் தாய் ஏர்வேஸ் இருக்கு. ஸோ அதில் தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வேற ஏதாவது flight போட்டோம் அப்படின்னா நீங்களே பே பண்ணிக்கோங்க, நீங்களே பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே twenty three thousand four hundred கொடுத்து நம்ம இந்த புக் பண்ணிருக்கோம். திரும்ப நம்ம எக்ஸ்ட்ரா புக் அதெல்லாம் ஏகப்பட்ட லாஸ் ஆகும் நமக்கு. ஸோ நம்ம மட்டும் கிடையாது, பாருங்க எல்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க.
ஸோ இதுக்கு இப்போ என்ன சொல்யூஷன்னா, ஒரு ரூம் மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம அங்கே போய் இருந்துட்டு அவங்க சொல்கிற டயத்துக்கு தான் வரணும். இப்போ நம்ம லக்கேஜ் எடுக்கணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஒரு flight கேன்சல் ஆகுறது அப்படிங்கிறது வந்து நம்மளா மிஸ் பண்ணிட்டோம்னா அது நம்ம தப்பு. பட் இப்போ flight வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஜின் ப்ராப்ளம், அது நம்ம நம்மளே உயிரை கையில் பிடிச்சிட்டு இறங்கணும். நான்லாம் இறங்கும் போது இருப்பனா இல்லையான்னு கூட தெரில, அவ்வளோ ஒரு பதட்டம். அப்போ இவங்க தான் சரி பண்ணணும், இவங்க தான் அதை பண்ணணும். பட் தாய் ஏர்வேஸ் அதை வந்து இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுமோ அப்படின்னு தோணுது. பட் பிரியங்கா வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கா. அவள் வந்து முடியவே முடியாது, ஒன்று ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. அட்லீஸ்ட் ரீஃபண்ட் பண்ணா கூட நாங்கள் வந்து அந்த காசை வச்சு டிக்கெட் போட்டு போயிடலாம். பட் முடியல மக்களே, கால்லாம் இடுப்பெல்லாம் கடுக்குது. ஸோ அதனால ஒரு ஏரியாவை பார்த்து உட்காந்துட்டேன். என்ன ஆனாலும் சரிடா போங்கடா அப்படி. நல்ல வேளை நம்ம பர்மாலே சாப்பிட்டோம், அதனால ஒன்றும் தெரியல. ஒரு பத்து நிமிஷத்துல இங்கேயே படுத்துடலான் இருக்கோம். பட் இந்த அனுபவம் வந்து ஒரு மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ். பட் ஃப்ளைட்டை பற்றி இந்த மாதிரி ஆணுச்சு அப்படின்னா பயப்படவே கூடாது. போய் அவங்க கிட்ட பேசி சண்டை போட்டு நம்ம அடுத்த நிமிஷம் ரூம் டிக்கெட் எல்லாமே வாங்கணும் அப்படிங்கிறத வந்து சி மேபி வீடியோ பாக்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் அமைதியா இருந்தோம்னா நம்மளை ஏமாத்திடுவானுங்க. இவங்க மட்டும் தான் கொஞ்சம் நல்லா பேசுறாங்க. இவங்க தான் மேனேஜர் போல இருக்கு. ஒரு ரீஃபண்டு கேட்டிருக்கோம், நாங்களா டிக்கெட் போட்டிருக்கோம்.
ரொம்ப நிதானமா என்ன சொல்லியிருந்தாங்க.
போடலாம் அடிக்கலாம்
இங்கிலீஷ்ல கேக்குறேன்.
பட் உனக்கு நாங்கள் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கோம்.
எதுக்கு
நீ இங்கிலீஷ்ல பேசலைன்னா இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். நானும் பாலாவும் பேசினோம்.
இது என்ன தெரியுமா எனக்கு கஷ்டமா இருக்கு.
Rajinikanth, superstar of India.
இப்போ வந்து இது எதுவுமே புரியாம நம்ம பாட்டுக்கு ஒரு flight ஏறி வந்துட்டோம்னா எத்தனை பேர் இப்படி ஸ்டக் ஆகி நிப்போம்ல.
Yeah, yeah.
அதுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
Yes, he is the superstar.
S,
அதனால நான் வந்து
She acted with the, yeah, he she acted with the
CM ஆக போறேன்.
நம்ம
காமன் மேனா மாறி வேற மாதிரி பண்ண போறேன்.
yeah, he's uh, recent Jailer movie. She worked. She was there. அக்கா ஜெயிலர்ல என்ன வந்த?
Open the bar. Let's go get a shot.
அக்கா ஜெயிலர்ல என்ன நடிச்ச?
ஜெயிலர்ல போலீஸ்.
போலீஸா? ஆ, she acted as a police.
A C போயிட்டாரு சார், ஒன் டைலாக் ஃபேமஸ்.
இவங்க மட்டும் நான் ரொம்ப thanks சொல்லணும்.
ஆ, இன்ஸ்டாகிராம் போட்டு
because இவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் ரொம்ப கனிவாக பேசுனாங்க.
யாரு?
இவங்க லக்கேஜ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ ஹெல்ப் பண்ணது இவங்க தான். பெரிய ப்ராசஸ் மக்களே. அடுத்து வந்து நம்ம மறுநாள் பத்து மணி, காலை பத்து மணின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காலை பத்து மணி ஃப்ளைட்டை பிடிக்க வந்துட்டோம். உடம்புல உசுறு இருக்கே தவிர எந்த தெம்பும் இல்லை. இவ்வளோ டயர்டு, தூங்கவே இல்லை. அண்டு இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்ல நடந்தது இல்லை.
எழுந்து வா.
எழுந்தெல்லாம் வர முடியாது, கூச்சு வேணா போகலாம். ஸோ உண்மையிலேயே வந்து இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப எல்லாருக்குமே பேடா இருந்தது.
மாமா பர்த்டேக்கு ஊருக்கு போறோம்.
மாமா மாமாவுக்கு பர்த்டே ஒரு நைட்டு ஒரு ஃபோனில் விஷ் பண்ணுவார், அவ்வளோதான் முடிஞ்சு கதை.
ஆனா மாமா யாரும்
நான் முடிஞ்சிருப்பேன். ஸோ அதனால நல்லபடியாக வந்துட்டோம். இன்னும் சென்னை போகிறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கு. டுவெல் ஓ கிளாக் போயிடுவோம் மக்களே, flight ஏற போகிறோம்.